கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்கிறதும் பொய், தீர விசாரித்து அதை கண்டுபிடிக்கிறதா மெய் அப்படிங்கிறத மறந்து போன கோவை அவிநாசி சாலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான தனியார் மருத்துவமனை காவலாளிகளும் நிர்வாகத்தினரும் சட்டத்தை அவங்களே கையில் எடுத்ததுனால அநியாயமாக ஒரு அப்பாவி ஒருவரின் உயிர் பறிபோன சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
கோவை மாநகரில் இருக்கும் பிரபலமான தனியார் மருத்துவமனையின் காவலாளிகளும் மருத்துவமனை நிர்வாகத்தினரும் சட்டத்தை கையில் எடுத்ததன் காரணமாக ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய மருத்துவமனையில் துடி துடிக்க ஒரு உயிரை அடித்தே கொன்ற கொடூர சம்பவத்தால் இன்றைக்கு ஒரு குடும்பமே அனாதையாக நடுத்தெருவில் நின்று கதறிக்கொண்டிருக்கிறது. கோவை காந்தி மாநகரை சேர்ந்த ராஜன் என்பவர் கடந்த 27ஆம் தேதி காலை வீட்டிலிருந்து பணிக்கு செல்வதாக கிளம்பியிருக்கிறார். இதையடுத்து அன்று மதியம் ராஜனுடைய செல்போனிலிருந்து அவருடைய மனைவிக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கிறது. அதில் மறுமுனையில் பேசிய நபர்கள் தங்கள் கணவரின் செல்போன் கீழே கிடைத்ததாகவும் கூறுமிடத்திற்கு வந்து பெற்றுக்கொள்ளும்படியும் கூறியிருக்கின்றனர். ஆனால் அவர்கள் அங்கே இங்கே என்று வரவழைத்து அலைகழித்த சிறிது நேரத்தில் ராஜனின் வீட்டிற்கு போலீஸ் என கூறிக்கொண்டு வந்த 3 பேர் ராஜனின் புகைப்படங்கள் மற்றும் அவரது மனைவியின் அடையாள அட்டைகளையும் வாங்கிக் கொண்டு சென்றனர். இதையடுத்து அவரது கணவரின் செல்போனை தொடர்பு கொண்ட பொழுது அது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்திருக்கிறது. இதனால் அன்று முழுவதும் அவருடைய குடும்பத்தார் ராஜனுக்கு என்ன ஆனது என்று தெரியாமல் தவித்து போயிருந்த வேளையில் அடுத்த நாள் காலையில் பீளமேடு காவல் நிலைய ஆய்வாளர் போன் செய்து கோவை அவிநாசி சாலையில் இருக்கும் தனியார் மருத்துவமனைக்கு 10 மணிக்கு வரும்படி கூறியிருக்கிறார். இதையடுத்து அவர்கள் அங்கு சென்றும் கூட சுமார் 2 மணி நேரம் வரை கணவர் ராஜன் குறித்து எந்தவிதமான தகவலையும் தெரிவிக்காமல் இருந்திருக்கின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் அங்கேயே அமர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்துள்ளனர். இதையடுத்து ராஜன் இறந்துவிட்டதாக அவர்களுடைய குடும்பத்தாரின் தலையில் பேரிடியை இறக்கியிருக்கின்றனர். இதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போன அவர்களுக்கு ராஜனின் உடல் முழுவதும் துணியால் சுற்றப்பட்ட நிலையில் முகம் மட்டும் தெரிந்த நிலையில் காண்பித்திருந்தனர்.
காலையில் திங்கக்கிழமை காலையில் என் வீட்டுக்காரு எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் pant, navy blue colour pant போட்டு சூப்பராக மேக்கப் பண்ணிட்டு ராஜா மாதிரியே, பேருக்கு ஏற்ற மாதிரி ராஜா மாதிரியே போனார். போயிட்டு திங்கக்கிழமை மதியமே 2:30 மணிக்கு 3 பேர் போலீஸுன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க போலீஸே கிடையாது, KMCH ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து என் ஃபோட்டோவை எடுத்துட்டு என்னோட கல்யாண ஃபோட்டோ இருக்கான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொல்லிட்டேன். என் ஹஸ்பண்டோட ஆதார் கார்டை எடுத்துட்டு என்னோட ஹஸ்பண்டோட ஃபோட்டோலாம் அவங்களோட மொபைலில் வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தரோட மொபைலையும் வச்சுருக்காங்க. மொபைலை வச்சு இது உன் ஹஸ்பண்டான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். ஆனால் என் தரப்புலேருந்து என்னோட ப்ரூஃபு எவிடன்ஸ்லாம் வாங்கிட்டு அவங்க பக்கம் இருந்து என்கிட்ட ஒன்றும் சொல்லலை. நீ என்கிட்டயே தெனாவெட்டாக பேசுகிறீங்களா, என்னை விட பெரிய ஆஃபீஸர் வருவாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு என்கிட்டயே பயங்கரமாக சண்டை கட்டிட்டு இங்கேருந்து போனாங்க. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை பீளமேடு இன்ஸ்பெக்டர் எனக்கு கால் பண்ணி KMCH hospital வர சொன்னாங்க 10 மணிக்கு. 10 மணிக்கு நாங்கள் போய் அங்கே போய் உட்காந்துட்டே காற்று கடந்தோம், அலைஞ்சு கடந்தோம். ஒரு தகவலும் எங்களுக்கு சொல்ல. 2 மணிக்கு மேலே நாங்களே மறியல் போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ண கடைசியில் தான் எங்கள் வீட்டுக்கார் இறந்த செய்தியவே என்கிட்ட சொன்னாங்க. மறியல் பண்ணாத வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே தெரியல. அங்கேயே துடிச்சிட்டு இருந்தோம். 4 மணிங்கும்போது DC sir, Peelamedu DC sir, Stalin sir மூலமாக நாங்கள் பாடியை பார்க்க போனோம் KMCH ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போனால் என்னோடய ஹஸ்பண்ட் முகம் ஃபுல்லாக கட்டி இந்த இடம் மட்டும், இந்த ஃபேஸ் மட்டும்தான் தெரியுது, மற்றபடி பொட்டலம் போட்டு ஃப்ரீசர் பாக்ஸில் கட்டி வச்சுருக்காங்க. அந்த உரிமை யார் கொடுத்தா? நாங்கள் அங்கேயும் போய் தீ குளிப்போம், எங்களுக்கு காடா துணியில் அவுத்து காட்டணும், ஃபுல்லாக காட்டணும்னு சொன்ன கடைசியில் ட்ரெஸ்ஸே ஒன்றும் இல்லாமல் ஃபுல்லாக கை ஃபுல்லாக தாக்கி, கால் ஃபுல்லாக தாக்கி, காதில் பிளட்டு, மூக்கில் பிளட்டு, வாயில் பிளட்டு, இங்கே பிளட்டு, நெஞ்சு நெஞ்சாக அடிச்சே கொண்டிருக்காங்க. நெஞ்சில பலத்த ரத்த காயம்.
கடந்த திங்கட்கிழமை வீட்டிலிருந்து வெளியே போன ராஜன் அதுக்கு பின்னாடி வீட்டுக்கு வரவே இல்லை. அவரை பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லை. இதற்கிடையில் போலீஸ்ன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு 3 பேர் வந்துட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சரி அவருடைய ஃபோனுக்கு கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னா செல்ஃபோனும் சுவிட்ச் ஆஃப். அடுத்த நாள் தான் பீளமேடு காவல் நிலையத்திலிருந்து வந்த ஒரு செல்போன் அழைப்பை தொடர்ந்து ராஜன் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கக்கூடிய தகவல் தெரிய வர போலீசார் எடுத்த நடவடிக்கைகள் என்ன, ராஜனின் மரணத்திற்கு நீதி கிடைச்சதா அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
முதல் நாள் காலையில் வீட்டிலிருந்து வேலைக்கு செல்வதாக கிளம்பிய ராஜன் தற்பொழுது பிணமாக கிடப்பதன் மர்மம் என்னவென்று தெரியாமல் தவித்து போன அவர்கள் ராஜனின் உடலை முழுமையாக பார்க்க வேண்டும் என கூறி பிரச்சனையில் ஈடுபட்டனர். மருத்துவமனை நிர்வாகம் வேறு வழியின்றி ராஜனின் சடலத்தை சுற்றியிருந்த துணிகளை அவிழ்த்துள்ளனர். அப்போது உடல் முழுவதும் அடித்து உதைத்த ரணங்களும் கடுமையான காயங்களும் இருந்ததைக் கண்டு பதறி உள்ளனர். அதையடுத்து நிலைமையின் விபரீதம் புரிய ஆரம்பித்த குடும்பத்தார் போலீசாருக்கு அழுத்தம் கொடுக்கவே பீளமேடு போலீசார் ராஜனின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சந்தேக மரணம் என்ற பிரிவில் வழக்கு பதிவும் செய்தனர். இதைத் தொடர்ந்து நடத்திய விசாரணையில் பிரபல தனியார் மருத்துவமனை ஊழியர்களும் பாதுகாவலர்களும் இணைந்து ராஜனை திருடன் என நினைத்து துணிகளை கழட்டி நிர்வாணமாக்கி தாக்கியதில் அவர் உயிரிழந்ததும் தெரிய வந்தது.
எனக்கு நீதி கிடைக்கணும். 15 பேருன்னு சொன்னாங்க, அந்த 15 பேரையும் ஏற்றணும்.
இப்ப நம்ம சொன்னவனையே கைது பண்ணணும், அவன் மேலே கேஸ் வழக்கு போடணும்.
அவங்க எல்லார் மேலேயும் தண்டனை கிடைக்கணும். அவங்களுக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்கணும். என் புருஷன் எத்தனை வழியில துடிச்சு செத்தானோ அதிகபட்ச தண்டனை கிடைக்கணும் அவங்களுக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து தப்பே பண்ணியிருந்தாலும் போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணுற உரிமை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. கொல்ற உரிமை, உயிர் எடுக்கிற உரிமை யாருக்குமே கிடையாது. இது ஜனநாயக நாடா என்ன நாடுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது.
யாருக்குமே கிடையாது.
என் ஹஸ்பண்டுக்கு நீதி கிடைக்கணும். என்னோட ஹஸ்பண்டுக்கு நீதி கிடைக்கணும்.
3 பிள்ளைங்க 2 பிள்ளைங்களுக்கு நாணயம் கிடக்கணும்.
ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் எனக்கு இதுக்கு பதில் சொல்லணும். ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்து மேலே இப்போ வரைக்கும் ஒரு புகாரும் வரல. அவங்களும் இங்கே வந்து என்கிட்ட எதுவும் இன்னும் பேசலை. ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தை இப்போ வரைக்கும் நான் நேரில் பார்க்கல. அவங்க என் முன்னாடி வரணும். நிர்வாகம் என் முன்னாடி வரணும். அவங்க மேலேயே வழக்கு பதிவு பண்ணணும். அவங்க எல்லாருக்கும் தண்டனை கொடுக்கணும். அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும்.
இன்னும் எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டோட எங்களுக்கு என்னென்னு இன்னும் தெரியலைங்க சார்.
அவங்களுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும்.
கொடுக்கணுங்க சார்.
சொல்லுங்க,
எங்களுக்கு மேனேஜ்மெண்ட் மேலே கண்டிப்பான முறையில் கேஸ் போடணுங்க சார்.
அதிகபட்ச தண்டனை.
கேட்டால் 80 வயசாச்சு, அவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு, அவர் எப்படி வருவாருன்னு சொல்கிறாங்க. 80 வயசானாலும் 90 வயசானாலும் அவரோட மூலியமாக அவரோட ஹாஸ்பிட்டலில் தானே சார் நடந்திருக்கு. ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டிய இடத்துல ஒரு உயிரை கொன்றிருக்கீங்க. எப்படி சார் உங்களுக்கு மனசு வருது? உங்களை நம்பி யார் சார் ஆஸ்பத்திரிக்கு வருவாங்க? யார் வந்தாலும் நெஞ்சு வலிக்குது நெஞ்சு வலிக்குதுன்றீங்க. பணம் பிடுங்குறதுக்கு மட்டும் உங்களால் முடியுமா சார்? 4 லட்சம் 5 லட்சம் பிடுங்கி ஆப்ரேஷன் பண்ணுறா, அப்புறம் கொன்னுடுறீங்க. எப்படிங்க சார் உங்களால் முடியும்?
திருடுறது அப்படிங்கிறது சட்டப்படி குற்றம்தான் அப்படின்னாலும் திருட வந்ததாக சொல்லப்படக்கூடிய ராஜனை போலீஸ்ட்ட ஒப்படைக்காம இவங்களை அடிச்சே கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அங்கே என்னதான் நடந்தது? அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மருத்துவமனையில் சிசிடிவிகள் என்ன ஆச்சு அப்படிங்கக்கூடிய கேள்விகள் எழும்போது ராஜனின் மரணத்திற்கு பின்னால் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படின்னு தான் சொல்ல தோணுது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.